அடுத்தாக நம்ம ரிஷபத்துக்கு உண்டான வழிமுறைகளை பார்த்துக்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு உண்டான வழிமுறைகள். ரிஷபம், சரிங்களா? அடுத்தது ரிஷபம் வீடு முடக்கானால் அதற்குண்டான வழி வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ரிஷபம் இப்போ ரிஷபம் வீடு முடக்கானால் உங்க ஜாதகத்துல சூரியன் புனர்பூசம் பூசம் ஆகிய நட்சத்திரங்கள் இருந்தால், சூரியன் உங்கள் ஜாதக கட்டத்துல சூரியன் புனர்பூசம் பூசம் இந்த நட்சத்திரத்துல இருந்தால், இப்ப புனர்பூசத்துக்கு வந்து மிருகசீரிஷம் வந்து முடக்காகும். இது வந்து பூசத்துக்கு வந்து ரோஹிணி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாக வரும். சரிங்களா? ஓகே. இப்போ இது வந்து இந்த மிருகசீரிஷம் ரோஹிணி எந்த வீட்டுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், மிருகசீரிஷத்துக்கு வந்து நீங்க உடைப்பட்ட நட்சத்திரனால அதன் தலைப்பகுதியை முதலாவது பாதம் எங்க இருக்கிறதோ அதை தான் நீங்க எடுத்துக்கணும்னு நான் சொன்னேன். ஸோ இது வந்து இதன் அதிபதி வந்து ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். ஸோ முடக்கு அதிபதி வந்து இந்த ஜாதகத்துல சுக்கிர பகவானாக வருவார்.
சரிங்களா? ஸோ முடக்கதிபதி சுக்கிரன். இப்போ வந்து ரிஷப ராசி, இங்க வந்து சந்திரன் வந்து இங்கே இருக்கிறாரு பாருங்க. இப்போ வந்து சந்திரன் வந்து ரிஷப ராசியில போய் இருக்காரு. இப்போ வந்து ரிஷப ராசி முடக்கானால், இப்போ வந்து ராசின்னு சொன்னா சந்திரன் என்ற இடத்துல நம்ம ராசின்னு சொல்லுவோம். ஸோ சந்திரன் வந்து இந்த ரிஷபத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் இருக்குது, கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், மிருகசீரிஷம், ரோஹிணி. ஸோ இந்த வீட்டுல அதிலும் எஸ்பெஷலி மிருகசீரிஷம் ரோஹிணி இந்த பாதத்துல இருந்து சந்திரன் வந்து இருந்தால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து சந்திரன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிற பெண்கள் தாயார் அப்படின்னு சொல்லிட்டு, தன்னை சுற்றியுள்ள பெண்கள் தாயார் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டுல சுக்கிரனின் வீட்டுல போயிட்டு இந்த சந்திரன் உட்கார்ந்து அந்த ரிஷப பாவகம் இந்த ராசி முடக்காய முடக்கானால் என்ன சொல்லுவோம்னா, இவருக்கு வந்து தன் சுகபோகத்தால் இப்போ வந்து என்ன அப்படின்னா சுகபோகத்தால் தான் இந்த உங்களுக்கு வந்து பாதிப்புகள் உருவாகும். இப்போ உங்களோட ஆஹ் சுக்கிரனால என்ன சொல்லுவோம், கலஸ்திரம் சொல்லுவோம் இல்லையா, உங்களின் வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்க வாழ்க்கை துணை வழியாக தான் உங்களுக்கு வந்து பாதிப்புகளே காத்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு இவர் விரும்பின ஒரு சுபபோ சுகபோகம் இவருக்கு கிடைக்காது. நல்ல ஒரு லைஃப்பை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண நினைப்பார் இந்த ஜாதகர். ஆனால் இவருக்கு தன்னை சுற்றியுள்ள பெண்கள் மூலம் இல்லை உங்க மூலம் அவங்களுக்கு பிரச்சனை ஆகும். தன்னை சுற்றியுள்ள பெண்கள் தன் வாழ்க்கை துணை மூலமாக இந்த ஜாதகருக்கு தன் சுபகோ சுகபோகம் வந்து கெடும் அப்படின்னு சொல்லலாம். வந்து ஒரு லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது இது லக்னம் அப்படின்னு போட்டீங்கன்னா இது ராசி. இப்போ இது வந்து லக்னமா நம்ம பாவிச்சுக்கிட்டோம்னா ரிஷப லக்னத்துல பிறந்த அன்பர்களுக்கு லக்னம். இப்போ ரிஷப லக்னம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லக்ன பாகமே கெட்டாலும் என்ன சொல்லுவோம், ஜாதகர். லக்னம்னா என்ன சொல்லுவோம், ஜாதகர் சொல்லுவோம் நம்ம. இப்போ ஜாதகரே வந்து இவர் வந்து இவருக்கு வந்து ஒரு லைஃப்ல ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே கிடைக்காது, ஒரு ஒரு தன் கலஸ்திரத்தின் மூலம் ஒரு சுகபோகம் வந்து கிடைக்காது அவருக்கு. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? பாவக முறையிலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ மகர லக்னம் வச்சுங்களேன், மகர லக்னம் இங்கே இருக்கு. ஒருத்தங்க மர மகர லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு ஒன்று ரெண்டு அஞ்சாம் பாகமா இந்த ரிஷப வீடு வரும். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரிங்களா? ஸோ அஞ்சாம் பாவமாக இந்த ரிஷப வீடு வரும். இப்போ அஞ்சாம் பாவ காரகம் எல்லாம் இந்த ஜாதகருக்கு வந்து முடக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அஞ்சாம் பாகம்னு நம்ம ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுவோம், குழந்தைகள், பூர்வீகம், ஜாதகரின் மன ஆசைகள், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அஞ்சாம் பாவம் வந்து ஒரு குழந்தைகள் வழியாக இவருக்கு ஒரு ஒரு சுகபோகம் கெடும். இப்போ வந்து குழந்தை வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும், நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும், ஏதாவது ஒரு ஒரு படிக்க மாட்டாங்க, இல்லை குழந்தைகள் வந்து தன் கஷ்டத்தை, குழந்தைகள் மூலமா எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஏதாவது ஒரு நம்ம குழந்தைக்கு நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா, நம்ம குழந்தை இவ்வளவு கஷ்டப்படுதேன்ட்டு குழந்தைகள் மூலம் வந்து ஒரு மனப்பிரயாசம் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ குழந்தைகள்ல வந்து இவங்க ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ற ஒரு சூழலே இவங்களுக்கு வந்து இருக்காது. ஓகே, நம்ம குழந்தைக்கு இப்படி இருக்கே, நம்ம எப்படி என்ஜாய் பண்றது அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ இது வந்து இந்த நம்ம இதை பாவகத்தை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதே இங்க வந்து நீங்க விருச்சிக லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா இது வந்து ரிஷபம் வந்து ஏழாம் பாவமா வரும். இப்போ விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ரிஷபம் ஏழாம் பாவமா வரும். அப்ப என்ன ஆகும், விருச்சிக லக்னக்காரர்களுக்கு rishabam வீடு முடக்கானால் திருமண தடை, திருமண தாமதம், திருமணத்தில் பிரச்சனை அப்படின்லாம் கலஸ்திர வகையில வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து கொண்டு கொடுக்கும். சரிங்களா? சுகபோகத்துல திருமண பந்தத்துல அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில இவருக்கு ஒரு சுகபோகம் கிடைக்காது. சரிங்களா? அப்படி நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வெண் மொச்சை, சரிங்களா? வெண் மொச்சை அதை நீங்க வந்து தானியம் நீங்க எடுத்துட்டு இந்த ரிஷப வீட்டுல ஒரு ஜாதக கட்டம் வரைஞ்சு ரிஷப வீட்டுல வெண் மொச்சை வந்து அதை அப்படியே சமனா பரப்பி வச்சு அது மேல ஒரு அகல் விளக்கு ஏத்துங்க. அதுல வந்து நீங்க ஏதாவது ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் போடலாம், இல்லை அந்த ஐந்து ஐந்து எண்ணெய்கள் மூலிகைகள் கலந்த எண்ணெய் நீங்க போட்டுட்டு அதுல ஒரு ஏலக்காய் போட்டுருங்க. ஏலக்காய் போட்டுட்டு நீங்க தீபம் ஏத்திட்டு அதை வந்து நீங்க ஆறு முறை சுற்றி வர வேண்டும். என்னுடைய முடக்கு தோஷம் நிவர்த்தி செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு ஆறு முறை சுற்றி வந்துட்டு, இப்ப நான் சொன்னேன்ல ஒரு கிலோ மொச்சை வெண் மொச்சை வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இது சுற்றி அந்த உங்களோட வழிபாடு முடிஞ்ச அப்புறமா அந்த அந்த ஜாதக கட்டத்துல இருக்கிற அந்த வெண் மொச்சை எடுத்து அந்த ஒரு கிலோ நீங்க வாங்கி வச்சீங்களா அதுல மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யாருக்காவது தானமா கொடுத்துருங்க. சரிங்களா? இப்ப இதற்குண்டான கோவில் பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததாக திருநெல்லிக்காடு நெல்லிவனநாதர் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். எப்போன்னு பாத்தீங்கன்னா திருநெல்லிக்கா நெல்லிவனநாதர்.
அப்படிங்கிற கோயிலுக்கு நீங்கள் எப்போ போய் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இப்போ எங்களுக்கு கரணம் திதி யோகா எல்லாம் பார்க்க தெரியாதுங்கிற வெள்ளிக்கிழமை போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு கரணம் எல்லாம் பார்க்கணும், தைதுலை கரணம் போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கோங்க. தைதுலை கரணம் போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான முடக்கு தோஷம் வந்து முற்றிலும் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இது ரிஷப ராசி லக்ன நேயர்களுக்கு உண்டான ஆஹ் முடக்கு தோஷ நிவர்த்தி பரிகாரம்.